மகா பெரியவாசன். பக்தி புத்தி இந்த ரெண்டுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று பிணைந்தது. எப்படிங்க பக்தியும் புத்தியும் அவ்வளவு பிணைப்பு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புத்தி அப்படிங்கிறது என்னங்க, நல்லா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியது, எதையுமே கரெக்டாக சரியாக இதுதான் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணுறது. இந்த ரெண்டும் இருந்தால் தான் அந்த புத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுக்கு எப்படி பக்தி ஆதாரமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பக்தி என்ன பண்ணும் அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்தக்கூடியது. நம்ம ராமாயணத்தில் ஆஞ்சநேயர் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் அந்த சுந்தர காண்டம் அப்படிங்கிற அந்த காண்டத்துக்கே நாயகனாக இருந்து ராமாயணத்துக்கே பெருமை சேர்த்தார். அந்த சீதையை கண்டுபிடித்தது, அந்த சீதையைக்கு ஆறுதல் சொன்னது, இத்தனை விஷயங்களும் செய்து அந்த ராவணனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு வந்தார். எவ்வளவு புத்தி சாதுரியத்தோடு அவர் ராமனை பார்த்தவுடன் கண்டேன் சீதையை என்று அழகாக அந்த வார்த்தையை கூறி ராமனின் உயிரை காப்பாற்றினார். இப்படியெல்லாம் அந்த புத்தி சாதுரியம் எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்தி இருந்ததா. எங்க மனதை ஒருமுகப்படுத்தி இருந்தா? சதா சர்வ காலமும் அந்த ராமநாமத்தை மட்டுமே ஜபிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. எப்பவுமே நம்ம மனசானது எங்கேயுமே அலைபாயாமல் ஒரே ஒரு பொருளை மட்டும் நினைத்து கொண்டு அதை மட்டுமே சதா சிந்தனை செய்து கொண்டிருந்தால் அந்த ஆற்றல் எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்னா அப்படி கட்டுக்கடங்காத ஆற்றலாக அந்த சிந்தனைக்கு அவ்வளவு சக்தியுடையதாக இருக்குமா. அதனால தான் அனுமனுக்கு இவ்வளவு அந்த புத்தி சாதுரியம் கிடைத்தது, அவருடைய வாக்கு வன்மையுடையதாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கும் யாரை சாதுரியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் ஹனுமனை முன்னிறுத்தித்தான் சொல்வார்கள். அப்படி இருக்கக்கூடியதுதான் இந்த பக்தி. இப்ப இந்த பக்தியை பத்தி இவ்வளவு ஹனுமனை பத்தி சொன்னாலும் நமக்கு எப்ப புரிகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாதான் எப்ப இருக்க குழந்தைங்களுக்கு புரியும் இல்லையா? அப்படி சொல்லணும் அப்படின்னா வாரியார் சொன்ன கதைகள்ல ஒண்ணு சொன்னா கண்டிப்பா அனைவருக்கும் புரியுங்க. ஏன் அப்படின்னா வாரியார் சுவாமிகள் எவ்வளவு அழகா சொல்லணுமோ அவ்வளவு அழகாக மக்களுக்கு இந்த விஷயங்களை கொண்டு சேர்ப்பாராம். அப்படி சேர்த்த ஒரு விஷயத்தை இதோ இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கணவன் மனைவி, அவர்கள் இருவரும் மிகவும் பக்திமான்களாக இருக்கிறார்கள், பெரிய பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அப்ப பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்றாலே என்ன அர்த்தம்? அவர்களிடம் ஏராளமான செல்வம். அப்ப ஏராளமான செல்வம் இருக்கிறது என்றால் அங்கே களவு பயம் கண்டிப்பாக இருக்கும். யாராவது ஒருவர் இதை எடுத்துச் செல்லலாம் என்று திட்டமிடுவார்கள் இல்லையா? அப்படித்தான் ஒரு நாள் ஒரு திருடன் அந்த வீட்டுக்குள் நுழைந்து விட்டான். இப்படி இருக்கும் பொழுது அந்த நுழைந்த திருடனை யாரும் கவனிக்கவில்லை. கணவன் மனைவியும் இருவரும் உறங்குவதற்கு உள்ளே நுழைகிறார்கள். அங்கேதான் அந்த பரணில் அந்த திருடன் ஒளிந்திருக்கிறான்.
அவருக்கு ஏதோ ஒரு எண்ணம் தோன்றுகிறது, இங்கே அந்த திருடன் இருக்கிறான் என்று அந்த எண்ணம் அவருக்கு சொல்கிறது. சில சமயத்தில் நம்ம உள் மனசு சொல்லுங்க இது நடக்குது அப்படின்னு, அதுபோல் அவருடைய உள் மனம் சொல்கிறது இங்கே ஒரு ஆபத்து இருக்கிறது, இதோ இங்கே ஒரு திருடன் ஒளிந்திருக்கிறான் அப்படின்னு. இப்ப அவரால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் கத்தி எதுவும் செய்ய முடியாது. சத்தம் போட்டா அவன் கண்டிப்பாக இவர்களை கொன்று விடுவான். அப்பொழுது அந்த பணக்காரர் என்ன செய்கிறார்? புத்தி சாதுரியத்தோடு தன் மனைவியிடம் பேசுகிறார். எப்படி தெனாலிராமன் எப்படி புத்தி சாதுரியத்தோடு தன் மனைவியிடம் பேசி சில விஷயங்களை செய்வார் இல்லையா, திருடர்கள் எல்லாம் பிடிப்பார் இல்லையா, அது போலத்தான் இங்கேயும் நடக்கிறது. அவர் சொல்கிறாராம் தன் மனைவியிடம், சிவகாமி சிவகாமி, இன்னைக்கு கோயில வாரியார் சுவாமிகள் அழகாக உபன்யாசம் செய்தார். அதுல சஷ்டி விரதத்தை பத்தி சொன்னாரு. சட்டியில இருந்தா அகப்பையில வரும்னு சொன்னாரு. அதாவது சஷ்டி விரதம் இருந்தா அகப்பையில் குழந்தை வரும் சொன்னாரு சிவகாமி. அதனால இந்த தடவை நம்ம போய் திருச்செந்தூர்ல இருந்து விரதம் இருக்க போறோம். விரதம் இருந்து நம்மளும் ஒரு குழந்தைய பெற்றுக்க போறோம். அந்த குழந்தை முருகன் மாதிரி இருப்பான். அவனுக்கு கந்தசாமி கந்தசாமின்னு பேர் வைப்போம். அவன் நம்ம விளையாடும் பொழுது அங்க ஓடி ஓடி ஒளிஞ்சுக்குவான். அப்படி அவன் ஓடி ஒளிஞ்சுக்கும் பொழுது நான் எப்படி கூப்பிடுவேன்? அடே கந்தசாமி அப்படின்னு நான் கூப்பிடுவேன்னு சொல்லி பலமா கத்துறாரு. இப்ப இந்த விஷயத்த நம்ம கவனிக்கணும். அவர் வீட்டுக்கு பக்கத்துல கந்தசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏட்டு இருக்காரு. அவருக்கு இந்த சத்தம் கேக்குது. இந்த பணக்காரர் ஏதோ சத்தம் போடுகிறாரே இந்த இரவு நேரத்தில் என்றால் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போலீஸ்காரரையும் கூப்பிட்டுக்கிட்டு அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. நுழைஞ்ச உடனே, ஐயா கந்தசாமின்னு சொன்னீங்களே, ஆமாங்க ஐயா, என் பொண்டாட்டி கிட்ட இந்த சஷ்டி விரதம் இருந்தா எனக்கு உன் மகன் பிறப்பான், அவனுக்கு கந்தசாமின்னு பேர் வைக்கணும்னு நான் சொன்னேன். வேணும்னா என் பொண்டாட்டி கிட்ட கேளுங்க, இல்லை அப்படின்னா இந்த மேலே ஒளிஞ்சிருக்காரு அவர்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாராம். அப்ப அந்த ஏட்டுக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா இங்க திருடன் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த திருடனை பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம். எப்படிங்க இப்ப எப்படி அந்த புத்தி சாதுரியம் பக்தியோடு சேர்ந்து அந்த புத்தி சாதுரியம் வேலை செய்தது இல்லையா? ஆக பக்தி அப்படிங்கிறது நம்முடைய மனத்தை ஒருமுகப்படுத்துவது. இன்னைக்கும் நம்ம சொல்றோம், விவேகானந்தரை பத்தி சொல்லும் பொழுது எத்தனை பேர் இந்த எழுச்சி மிக்க வசனங்களை பேசணும், வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்றால் விவேகானந்தர் ஆற்றிய சொற்பொழிவுகளிலிருந்து தான் அதை பார்ப்பார்களாம். இன்றும் நாம் பெருமையாக சொல்கிறோம், அங்கே உலக அரங்கில் சகோதர சகோதரிகளே என்று சொல்லி ஆரவார கைத்தட்டல் பெற்ற அந்த நிகழ்வு இன்றும் நாம் கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறோம். அவருடைய அந்த வாக்கு வன்மை எப்படி வந்தது என்றால் அவரிடம் இருந்த அந்த பக்தி, அந்த பக்தி தான் இத்தனைக்கும் காரணமாக இருந்தது. ஆக இப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம குழந்தைகளிடமும் இந்த பக்திங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது பக்தின்னு சொன்ன உடனே நம்ம கோயில் கோயிலாக கூட்டு போகிறது, இந்த விரதம் இருக்குது அந்த விரதம் இருக்கிறது அப்படி கிடையாது. கடவுளை பற்றிய விஷயங்களை சொல்வது, காலையில் எழுந்தவுடன் குளித்து அதெல்லாம் செஞ்சுட்டு காலையில் கடவுளை ஒரு முறை வணங்குவது அப்படின்னு சொல்றது. இந்த விஷயங்களை செய்ய செய்ய அவர்கள் மனமானது ஒருமுகப்படும், அவர்களுடைய சிந்தனை திறனும் அதிகமாகும். இப்பொழுது அவர்கள் அனைத்து துறையிலும் வெற்றி பெறுவார்கள். மகாபெரியவா சரணம்.